நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.
PMK நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
ஊடக நண்பர்களே,
பின்னாடி பின்னாடி வாங்க, பின்னாடி.
ஊடக நண்பர்களே, ஊடக நண்பர்களே, இரண்டு நாட்களாக நீங்கள் கொடுத்த அன்பு தொல்லைக்கு மிக்க நன்றி. நான் இதை தொல்லையாக கருதவில்லை, அன்பு தொல்லைதான். அது அது உங்களுடைய பணியை நீங்கள் சிறப்பாக செய்கிறீர்கள். ஆனாலும் உங்களுக்கு தேவையான தேவையானவற்றை இரண்டு நாட்களாக நான் சொல்ல முடியவில்லை. எல்லாம் நன்றாக போய்கொண்டிருக்கிறது. அதனாலே எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு ஏற்படும். அந்த தேர் தீர்வு ஏற்படும் போது உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. அதனாலே அந்த தீர்வு நிச்சயமாக எங்களுடைய கட்சிக்கும் நாட்டுக்கும் சரியான தீர்வாக இருக்கும். ஊடக நண்பர்கள் அதுவரை சற்று பொறுத்திருங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகின்றேன்.
ரெண்டாயிரத்தி
உங்களிடமிருந்து உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகின்றேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக கூட கூட்டணி நிலைப்பாடு இல்ல அப்படின்றத லாஸ்ட் டைம் செய்தியாளர் சந்திப்பு சொன்னீங்க. இப்போ அதே நிலைப்பாட்டோட இருக்கீங்களா
அதை இப்ப சொல்ல முடியாது.
சார்?
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்க
அதிமுகவோட.
ஐயா ஐயா பாமக வந்து இடதுசாரி சிந்தனையோட வளர்த்தெடுக்கப்பட்ட கட்சி.
கூட்டணி நிலைப்பாடு எப்படி சார் இருக்கும்? கூட்டணி
தற்போது வந்து வலதுசாரி சிந்தனை மேலோங்கி இருக்குன்னு அஹ், தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பூத கண்ணாடி இல்லையே.
தொண்டர்களுக்கு சொல்லக்கூடிய பாமக தொண்டர்களுக்கு சொல்லக்கூடிய.
தொண்டர் செய்தி ஐயா.
தொண்டர்கள் எப்பொழுதும் என்னாலும் என் பக்கம்தான் என் பக்கம்தான் என்று சொல்வதை விட எனக்கு என்னை குலதெய்வமாக கடவுளாக நினைக்கக்கூடிய கோடான கோடி தொண்டர்களை நான் அவர்களை எப்படி
பாமக நிறுவனர் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை பார்த்தோம். இது குறித்தான விவரங்களை பின்னர் வரும் செய்திகளில் விரிவாக பார்க்கலாம்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.